ஹலோ மக்களே, சிந்து பைரவி நியூ பிரமு. ஆறுமுகம் வந்து பேசின எல்லா விஷயங்களையுமே கேட்டுட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி மன்னிப்புமே கேட்குறாங்க. இது புரியாமல் நான் உன்னை ரொம்பவே காயப்படுத்திட்டு இருந்திருக்கேன், என்னை மன்னிச்சுட்டு ஆறுமுகம் அப்படின்றாங்க பைரவி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை நீ வந்து எந்த விஷயத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்ட்டு நானே ஒரு விதத்தில் ரொம்ப கோவப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து அன்றைக்கி அவன் நடந்துக்கினதுனால தான் நீ இன்னைக்கு அடிச்சிருக்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா உன்னை பற்றி நானே புரிஞ்சுக்காமல் போயிட்டல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபீல் பண்ணாதுன்னுவாங்க. இங்கே மாறனும் சம்பத்து வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. உங்கள் பொண்ணு காயத்ரிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? கல்யாணம் நான் நடக்க நான் தான் விட்டுருவேனா என்ன? கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காது, கல்யாணத்தை நடக்கவும் நான் விட மாட்டேன்றாங்க. எதை மீறி நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சாம மாசா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய சிவா இருந்துட்டு கண்டிப்பாக காயத்ரியுடைய கல்யாணம் நடக்கும், நாங்கள் பார்த்து வச்சுருந்தா அந்த வாத்தியார் கூட தான் கல்யாணம் நடக்கும்ன்றாங்க. அதுக்கு மாறனும் சம்பத்தும் அதையும் பார்க்கலாம், கண்டிப்பாக காயத்ரி கழுத்தில் சம்பத்து தான் தாலி கட்டுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட காயத்ரி ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதையும் பார்க்கலான்ற மாதிரி மாறி மாறி சவால் விட்டுக்கிறாங்க. காயத்ரிக்கு யார் கூட கல்யாணம் நடக்க போகுது? அன்னபூரணி பார்த்த மாப்பிள்ளை கூட நடக்க போதா இல்லை சம்பத் கூட நடக்க போதா அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.